யாரை கேட்டு வெளியே போன? எதுக்கு கேட்டு விட்டு போன? ம், கதவை சாத்தியாச்சு, திறக்க மாட்டேன். அம்மா திறக்க மாட்டேனே, திறக்க மாட்டேனே. யாரை கேட்டு போன? யாரை கேட்டு போன? அங்கே இரு, படியிலே உட்காரு. நீ ஃபுல்லாக வர வேண்டாம், படியிலே உட்காரு. வரையா? வேண்டாம், போ. எதுக்கு போன? அங்கே போய் நின்னா வேண்டாம், நீ வேண்டாம், போ. முல்லை கூப்பிடு, திறந்துட சொல்லு. முல்லை திறந்துட சொல்லு. திறந்துடுறி அம்மா கதவை. ஜரா வரையா? வரையா? அம்மா பாரு, வரையா? வரையா வரலையா? போவியா நீ வெளியே போவியா? போவியா வெளியே போவியா? போவியா? யார் கேட்டு போன? போ, அப்படியே போ. வாழ வாழாட்டினா வேண்டாம், நீ வேண்டாம். சாரி சொல்லு, சாரி சொல்லு, அம்மாட்ட சாரி சொல்லு. போவியா? சரி வா, சரி வா, சாரி சொல்லிட்டீல வா, சரி வா, சாரி சொல்லு வா. சரி வா, அம்மா திறக்கிற வா. வாடி, சாரி சொல்லிட்டீல வா. வாடி. சரி, பாய் பாய். சரிம்மா, சரி சரி, சும்மா சும்மா. சரி, வேண்டாம், சண்டை வேண்டாம். அம்மா பாய், அம்மா பாய். சரி.